நெல்லை வண்ணாரப்பேட்டையை சூழ்ந்து நிற்கும் மழைநீரால் வாகனங்கள் தண்ணீரில் தத்தளித்தபடி செல்கின்றன. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் இளையராஜாவிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் இளையராஜா, பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் என்னென்ன சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள், தற்போதைய சூழல் என பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா 8:30 இறுதி வந்து ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. நில இரவு பூராம கடுமையான மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. திருநெல்வேலி மாநகராட்சி மையப்பகுதியாக விளங்குவது வண்ணாரப்பேட்டை பகுதி. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரி மற்றும் தனியார் பத்திரிகை நிறுவனங்கள், ஹோட்டல்கள் மற்றும் அரசு டிப்போ என்ன நிறைய இருக்கு. மக்கள் அதிகமாக பயன்படுத்தப்படுற பகுதி. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நைட்டு பேஞ்ச மழையில பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கு. சொல்ல போனா இடுப்பளவுக்கு வந்து இருக்கு. ஒரு சில இடங்கள்ல இடுப்பளவு, ஒரு சில இடங்கள்ல முழங்காலுக்கு அளவு இருக்கிறது. இந்த பகுதிகளுக்கு முற்றிலுமாக வந்து போக்குவரத்து வந்து நிறுத்தப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாம மக்கள் வந்து தங்கள் அன்றாட தேவைகளுக்கு அங்கிருந்து வரவும் முடியல, போக முடியல, ரொம்ப அவஸ்தைப்பட்டு வர்றாங்க. தொடர்ந்து வந்து மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால தண்ணீர் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. நீங்க காட்சிகள்ல பார்க்கலாம். ஒரு வாகனம் வந்து தண்ணியில வந்து ஃபுல்லா மூழ்கி இருக்கு. குறிப்பா இருசக்கர வாகனங்கள் அதன் வழியா போகவே முடியல. 4 சக்கர வாகனங்கள் ஃபுல்லா மூழ்கி இருக்கு. லாரி முதற்கொண்டு அதுக்குள்ள மாட்டிக்கிட்டு சிக்கலாக பதவிகளை தவிச்சு வர்றாங்க. மாநகராட்சி நிர்வாகம் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வந்தாலும் மழை வந்து விட்டப்பாடு இல்லை. மழை அதிகமாக பெய்து வருவதால் வந்து பொதுமக்களோட அன்றாட வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி இளையராஜா. நெல்லை மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் கனமழையால் நெல்லை ரயில் நிலையத்தை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராமசுந்தரம் சொல்ல கேட்கலாம். வணக்கம் ராமசுந்தரம், தற்போது நீரை வெளியேற்றுவதற்கு ஏதேனும் நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டிருக்கிறதா, என்ன நிலவரம் அங்கு?
வந்து நெல்லை மாவட்டத்தில் பெய்து வருகிறது. அந்த நெல்லை மாவட்டத்தில் பெய்து வரக்கூடிய கனமழையின் காரணமாக, அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்து வரும் கனமழையின் காரணமாகவும் தாமிரபரணி ஆற்றில் அதிக அளவிலான நீர் வந்து வெளியேறி கொண்டிருக்கிறது. தாமிரபரணி ஆற்றின் இரு கரைகளையும் தாண்டி சாலைகள்ல, அதாவது தாமிரபரணி ஆற்றின் கரையோரங்களில் உள்ள சாலைகள்லையும் அதிக அளவு தண்ணீர் போய் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக நெல்லை சந்திப்பு ரயில் நிலையமும் தண்ணீர்ல வந்து முழுவதுமாக மூழ்கி இருக்கிறது. அதாவது தொடர்ந்து அதிக அளவிலான கனமழை, 30 சென்டிமீட்டருக்கு மேலான கனமழை வந்து நெல்லை மாநகர் பகுதியில் பெய்த காரணத்தினால வந்து ரயில் நிலையமும் மூழ்கி இருக்கிறது. தண்ணீர் வெளியே செல்ல முடியாத நிலைதான் தற்போது நீடித்து வருகிறது. தற்போது அந்த மழையின் அளவு வந்து பெய்யக்கூடிய அளவு குறைந்திருக்கக்கூடிய காரணத்தினால படிப்படியாக ஒவ்வொரு பகுதியாக இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து இறங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து மலை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் ஒரு சற்று மழை வந்து குறைந்திருக்கிறது. ஆற்றில் வந்து தண்ணீர் திறக்கக்கூடிய அளவு வந்து தற்போது குறைக்கப்பட்டிருக்கிறது. அதிகாலையில வந்து 35,000 கனஅடி வரைக்கும் தண்ணீர் திறக்கப்பட்ட நிலையில தற்போது 31,000 கனஅடி மட்டுமே தண்ணீர் வந்து அணைகளிலிருந்து தாமிரபரணி ஆற்றில் திறக்கப்பட்டிருக்கிறது. படிப்படியாக அணைகளிலும் தண்ணீர் வந்து திறக்கும் அளவும் வந்து குறைக்கப்பட்ட நிலையில தற்போது வந்து இந்த வெள்ள நீர் வந்து படிப்படியாக இறங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இறங்கும் பட்சத்துல தான் தாமிர ரயில் நிலையத்திலும் வந்து தண்ணீர் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதன் காரணமாக நெல்லை அந்த ரயில் நிலையத்துல வந்து அதிக அளவுல தண்ணீர் வந்து இருக்கக்கூடிய நிலையில வந்து நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்திலிருந்து புறப்படக்கூடிய 4 ரயிலை வந்து ரத்து செய்திருக்கிறார்கள். அதுபோல நெல்லை மாநகர் பகுதிக்கு, அதாவது சந்திப்பு ரயில் நிலையத்துக்கு வரக்கூடிய ரயில்களும் வந்து வரக்கூடிய ரயில்களும் பெரும்பாலான ரயில்களும் வந்து ஆங்காங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது கேபின், அதாவது மேலப்பாளையம் கேபின், அதே போல தச்சநல்லூர் தாழையூத்து அருகே உள்ள கேபின் உள்ளிட்டவங்களை நிறுத்தப்பட்டிருக்கிறது.
தொடர்ந்து மழை அளவை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மழை வந்து வெள்ளம் இருக்கக்கூடிய இடங்களிலிருந்து பொதுமக்களை மீட்கக்கூடிய பணியும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.